மாசி மாசத்தின் கல்யாணம் வீதி ஊர்கோலம்
வீதி ஊர் மூணு முடிச்சு போட ஒருத்தன் ஓடி வருவாண்டி. நான் பார்த்து என்ன கேட்டாலும்
சொல்ல மாட்டாண்டி.
மாலையோடு மேலும் கூடி வருவா.
கூடி வரும் நேரம்
நினைச்சது போல முடிப்பேனே. ஆசைப்பட்டு பார்த்தா
ஆசைப்பட்டு பார்த்தா அழகான பொண்ணு
ஆசைப்படி புருஷன் வரட்டுமே.
அடி அம்மாடி
அடி அம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே. போதுமா? பார்த்தா ஊர் மயங்கும் ஆண் பிள்ளை,
வாச்ச மாப்பிள்ளை
கை மலகு காலு மலகு கட்டழகன் தாண்டி பூ போல என்ன எடுப்பாண்டி.
பொசுக்குன்னு புள்ள கொடுப்பாண்டி.
நிப்பாட்டுங்க. அவர் எப்படி புள்ள கொடுப்பாரு?
ஏமா
வரட்டு இருக்கிற குறக்காலே நான் ஓடிக்கிறேன்.
ஏங்க
பூ போல என்ன எடுப்பாண்டி.
பொசுக்குன்னு புள்ள கொடுப்பாண்டி. மழை
போதும் பாட்டு. இது புள்ள எடுத்து நாசமா போணுச்சு. போ
ஏமா புள்ள வந்து நாசமா பண்ணணும், மாசமா புள்ள பிறக்கணும்னா மாசமாகணும் அப்படின்னு சொல்லணுமா?
நல்ல வார்த்தை சொல்லுங்க.
ஏறுங்க. எங்க போய் நீங்க கேரளா போய் என்ன பண்ண போறீங்க?
வேறு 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 வாங்கிட்டு வருவாரு.
வாங்கள். நீ அந்த சுத்தியில எடுனே. நீங்க வாங்க. கேரளா போய் என்ன பண்ண போறீங்க? யாருக்கு நீங்க தகடு எடுக்கிறீங்க?
இந்தாம்மா இந்தாரு.
யாருக்கு
ஐயோ ஐயோ
யாருக்கு தகடு எடுக்கிறீங்க? யாருக்கு தகடு எடுக்கிறீங்க?
இந்தாம்மா கேரளா போய் வேறு வேறு வேறு
அங்கேருந்து யாரை கூட்டிட்டு வர போறீங்க?
சித்த வைத்தியம்.
என்ன பீஸ் நீ கிழிக்கிறேன்னு கேக்குற? என்ன கிழிக்கிற?
பா, நீங்க ரொம்ப நல்லவருப்பா.
வாங்கம்மா.
எவ்வளவு அடிச்சாலும் தாக்குறதுடா.
எவ்வளோ அடிச்சாலும் தாங்குறீங்களேப்பா.
பீஸ் எடுக்கிறாரு, உன் பீஸ் இல்லாம தான் பண்ணி தெரிய போற. அம்மா வாங்கம்மா.
ஏங்க கேரளாவில் அந்த வேறு வாங்கிட்டு வந்தீங்களே என்னாச்சு?
என்னம்மா என்னம்மா உன் பிரச்சனை?
நீ பாதி நான் பாதி கண்ணே.
இப்பதான் பாதி பாதி ஆக்கி வச்சிருக்கான்.
நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. நீ இல்லையே இனி நான் இல்லையே, உயிர் நீயே.
நீ பாதி நான் பாதி கண்ணே,
அருகில் நீ இன்றி கண்.
நீ தூங்காது கண்ணே.
வான பறவை வாழ நினைத்தால் வாசல் திறக்கும் வேடந்தாங்கல்
ஐயோ பாட நினைத்தால்
பாட நினைத்தால்
இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குமா?
கையில் வரும் பருவ பாடல்
இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு.
மஞ்சள் மணக்கும் என் நெற்றி வைத்த பொட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் உன்னாலே
நினைச்சிருக்கும் உன் முத்து வகை ரத்தினங்கள் அழுத்தெழுக்கும் கண்ணாலே
மெய்யானது
உயிர் மெய்யானது
கதையேது.
நீ பாதி நான் பாதி.
ஏய், அருகில் நீ என்று தூங்காது கண்ணே. இடது விழிகள் தூசி விழுந்தால் வலது விழியோ கலங்கி விடுமே.
இருட்டில் கூட இருக்கும் நிழல் நான் இறுதி வரைக்கும் தொடர்ந்து வருவே.
தப்பாத சொர்க்கம் எதற்கு இந்த பெண்ணுலகம் பெண்ணுருவின் பக்கம் இருக்கு கண்ணே வா.
இந்த வனம்தான் உன் மன்னன் நாமன் வந்துலவும் அந்த மனம்தான் பெண்ணே வா.
சுமையானது ஒரு சுகமானது சுவை நீதான்
ஏது நீ பா
கண்ணே. அருகில் நீ என்று தூங்காது கண்ணே. நீ இல்லையே
இனி நான் இல்லையே
உயிர் நீயே. நீ பாதி நான் பாதி கண்ணே.
கண்ணே, நீ இன்றி தூங்காது கண்ணே.
அருகில் நீ. அண்ணே அண்ணே,
அம்மா, ஆஹா, மறந்ததை ஏம்மா ஞாபகப்படுத்துறேன்.
கேரளாவுக்கு போனீங்களா? எதுக்கு போனீங்க? காக்கா தான் சொல்லுச்சு. எதுக்கு போனீங்க?
தகுடு எடுக்க போறாரா நல்ல பீஸா கூட்டிட்டு வராரா?
தகுடு வேற தகுடு.
ஏமா ஏமா,
குறக்காலே வெட்ட போறேன்.
மேய்க்கிறது எருமையா, அதுல பெருமை வேற.
நம்மிடத்திற்கு மா முனிவர் இங்கு வந்திருக்கிறார்.
அழைத்து வாரும்.
பாஸ் பாஸ்,
ஐயய்ய,
ஏரியா விட்டு அடுத்த தெருக்கு போயிட்டீங்க. அத்தி இருமா, இந்த மூலைக்கு வருவார். இப்போ திரும்பிங்க.
யோ நீ போய் அங்கிட்டு.
அடுத்து இந்த மூலைக்கு வாங்க. வாஸ்து சரியில்லை.
ஐயோ கேமரா மறைக்குதா?
கேமராக்கு குண்டியை காமிச்சா அப்புறம் மறைக்காம. நாரதர்
நான் தகுடு வைக்கிறையா முதல்ல போய்.
ஆமாம்மா, அது இருந்தா அது தகடு வச்சா இல்லை இல்லை,
சுரேஷ் கேமரா காணா போனது காரணமே
யாருங்க அவரு?
இனிமேல் தகடு வச்சா என்ன வைக்க?
நாரதர்.
ஐயய்ய,
மறுபடியும் முதல் இருந்தா
சாமி
ரைட்டு.
யோ, போயாங்கிட்ட.
ஓகே, இந்த பக்கம்
சாமி இந்த பக்கம் கேமரா மறைக்குதா?
இந்த ரெண்டு கேமராவும் இந்த குண்டியோட காலியாயிரும். அடுத்து
அண்ணே யார் இவர்?
மறுபடியும் அவர் தாமா நாரதர்.
போங்க சாமி.
ஏய், கரண்ட் பூஜைக்கு சாமி கும்பிட போறாங்க.
வருக வருகவே
வணக்கங்களை.
வண்ணாங்கட்டி. வருக வருகவே வணக்கங்களே, வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே.
வள்ளியலை இங்கு வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வருகவே வணக்கங்களே. சுத்துங்க. ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஈரால உலக புகழ் பெற்றவர்,
இசையாவும் எளிதாக
எதிர்கொண்டவர்,
நான் மகன் மகனாக வந்தவர்,
நான் மகமகனாக வலம் வந்தவர்,
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
இங்கு நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்,
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தார்.
மாநிலத்தனை காக்க அவதாரம் தந்தார்.
மதியால் விதி மாற்றி அமைத்து தந்த
வருக வருகவே.
வணக்கங்களே.